என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம புள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம புள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு மிகப்பெரிய சோகமான செய்தி, ஒரு சோதனையான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கர் பச்சானால் ரெண்டு கிளி ஜோசியர்களுக்கு வேலை போச்சு, ஜெயிலுக்கு போகிற அளவுக்கு போயிடுச்சு அப்படின்றது தான். அது என்ன நடந்துச்சு, எங்கே நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சிலர் வந்து பேப்பரில் பார்த்துருப்பீங்க, சிலர் டிவியில் பார்த்துருப்பீங்க. ஆனால் உண்மையிலேயே என்ன நடந்தது அப்படின்றத தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது தங்கர் பச்சான் ஒரு மாபெரும் கலைஞர், ஒரு மிகச்சிறந்த கலைஞர், நமக்கு தெரிந்தவர் தான். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்தானாகவே வாழ்ந்து கொண்டிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். ஒரு விவசாயி அப்படின்வார், ஒரு ஏழை கிராம விவசாயி அப்படின்வார். அவருக்கு பல ஏக்கர் நிலங்கள் இருக்குது சொந்த ஊரில், அதை அவர் கஷ்டப்பட்டு சம்பாதித்து வாங்கியது. ஏனென்றால் சினிமாவில் பல சாதனைகளை செய்திருக்கிறார். அதாவது ஜி கே வழிகாட்டி தங்கர் பச்சான் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மீம்ஸில் ஒன்று போட்டிருந்தாங்க, என்னென்னா, இனி ஜி அடுத்த ஆட்சிக்கு வந்தார்னா நூறுரூவா நோட்டை எண்பத்தஞ்சு ரூபா நோட்டாக மாற்றிடுவாங்க அப்படின்னு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நூறுரூவாய் கொடுக்கும்போதே எண்பத்தஞ்சு ரூபா நோட்டு அப்படின்னு ஒரு நோட்டு வந்தது அப்படின்னா, அது நூறுரூவா வேல்யூ உள்ள நோட்டு, பதினஞ்சு பதினஞ்சு பெர்சன்ட்டு டேக்ஸில் பிடிச்சிட்டு ரூபா நோட்டையே டேக்ஸில் பிடிச்சிட்டு கொடுக்குற மாதிரி எண்பத்தஞ்சு ரூபா நோட்டு தான் நூறுரூவா நோட்டு அப்படின்ற மாதிரி கொண்டு வர்றதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு. ஸோ இதற்கு முன்னோடி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தங்கர் பச்சான். தங்கர் பச்சான் அப்போவே ஒம்பது ரூபா நோட்டுன்னு எடுத்துட்டார். பத்து ரூபா பத்து ரூபா நோட்டுன்னு எடுக்காமல் ஒம்பது ரூபா நோட்டுன்னு எடுத்துட்டார், பத்து பர்சன்ட் டேக்ஸ் மாதிரி. இது கூட ஒரு வேளை அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சிந்தனை வர்றதுக்கு தூண்டியிருக்கலாம். அதுபோக அழகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு படத்தை ப எடுத்தார். உண்மையிலே அந்த படத்தை அவர் எடுத்தது வந்து நிச்சயம் பலர் மனதில், அதாவது போன ஜென்ரேஷன் ஒரு பத்து வருடத்திற்கு முன்பு இருந்தவர்கள் அந்த படத்தை பார்த்தவர்கள் ஒவ்வொருவரும் கண்ணீர் விட்டு தங்கள் வாழ்க்கையில் நடந்ததை ஒத்து பார்த்து பலரின் இதயத்தை கவர்ந்தவர், பல தமிழர்களின் இதயங்களில் நீங்கா இடம் பிடித்தவர் தங்கர் பச்சான். அவர் அந்த இடத்தை பிடிப்பதற்கு, அவர் ஒரு கேமராமேனாக வருவதற்கும் டைரக்டராக வருவதற்கும் பல கஷ்டங்களை தாண்டி தான் வந்திருக்கணும். அடிபட்டு மிதிப்பட்டு கடிபட்டு அப்படி தான் வந்தவர். இருந்த போதிலும் சினிமாவில் ஒரு உச்ச இடத்திற்கு வந்து ஒரு பெரிய கேமராமேன் ஆனதுக்கப்புறமும் அவர் இந்த சென்னை ஸ்டைல் வாழ்க்கையை வாழலை, இந்த சினிமா பட்டோட பட்டாட டோப வா வாழ்க்கையை அவர் வாழலை. எப்பயும் எளிமையாக தான் இருப்பார். ஒரு சாதாரண ஒரு கிராமத்தான் ஒரு பேண்ட்டு சட்டையை போட்டு வந்தால் எப்படி இருப்பாரோ அப்படி தான் இருப்பார். அவரோட பேச்சும் அப்படி தான் இருக்கும். அவரால் யாரும் கெட்டு போயிருப்பாங்க, நல்லா வந்திருக்காங்க அப்படின்றத எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வெகுளித்தனமாக செய்த செயலில் வந்து சிலர் நல்லா வந்திருக்கலாம். அவர் வெகுளித்தனமாக செய்த செயலில் சில பேர் நான் வீணாக போயிருக்கலாம். அவர்களுக்கு அவரை குற்றம் சாட்டுபவர்களை நான் சொல்கிறேன், அவர் தெரிஞ்சு எதையுமே செய்ய மாட்டார், தெரியாமல் செஞ்சுருப்பார் அப்படின்ற மாதிரியான ஒரு வாழ்க்கையை தான் அவர் வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார்னா, திரைப்படங்களில் வாய்ப்பு இல்லாமல் போன உடனே உடனே ஊரில் போய் விவசாயம் பார்க்க ஆரம்பித்தார். சில ஏக்கர் நிலங்களை வைத்துக்கொண்டு விவசாயம் பார்த்து ஒரு வீடை கட்டி ஒரு நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இருந்த போதிலும் அவர் ஒரு எளிமையான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டுருக்கார். அப்படி இருந்தாலும் வீட்டில் தூங்கிக்கிட்டு இருந்தாலும், அதாவது நம்ம பழைய த தமிழ் பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, திண்ணையில் படுத்திருந்தவனுக்கு திடுக்குன்னு வந்து தான் கல்யாணம் அப்படின்ற மாதிரி. அவர் பாட்டுக்கு வீட்டில் தூங்கிட்டு இருந்தவர் இடையில வந்து யாரோ நண்பர்கள் கூப்பிட்ருக்காங்க, ஈழத்தமிழர்கள் யாரோ கூப்பிட்ருக்காங்கன்னு சொல்லி லண்டனுக்கு போயிருக்கார். ஏதோ ஒரு மனுஷன் சாதனை படுத்த அருமையான படங்களை ரெண்டு ரெண்டு படங்களை கொடுத்துருக்காரு. ஆனால் இது என்றும் திரையுலகத்திலேருந்து ரசிகர்கள் மனதிலிருந்து நீங்காத ஒரு படம் அப்படின்ற ஒரு அவர் போயிருக்காரு. லண்டனில் போய் தூங்கிட்டு இருந்திருக்காருங்க. ரெண்டு மணிக்கு அன்புமணி ஃபோனு அங்கேருந்து ஃபோன் பண்ணி எம்பி எலெக்ஷனில் நிற்கணும் அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த நேரத்தில் எதுக்காக அந்த ரெண்டு மணிக்கு ஃபோன் போடுறதுன்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ரெண்டு மணிக்கு ஒரு மனுஷனுக்கு ஃபோனை போட்டிங்கன்னா அவன் வந்து நண்பர்கள்ட்ட யார்கிட்டையுமே கருத்தே கேட்க முடியாது. ஏன்னா எல்லாருமே தூங்கியிருப்பாங்க இல்லை, எவ்வளோ சரக்கு அடிக்கிற ஆளாக இருந்தால் கூட ரெண்டு மணின்றது தூங்கியிருப்பான். அவனை கூப்பிட்டு இருந்தால் கூட போதை இல்லதையாக உளரலாம். இல்லை சராசரியாக சாதாரணமாக இருக்கிற நண்பர்கள் எட்டு மணி ஒம்பது மணிக்கு ப பத்து மணிக்கெல்லாம் பதினோரு மணிக்கெல்லாம் படுத்துருவாங்க. அப்போ முடிவெடுக்க முடியாத ஒரு நிலை வரும்போது நாளை காலையிலேயே நீங்கள் சொல்லணும் வெள்ளனை அப்படிங்கும்போது ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகும் மனசு. அந்த நிலையில் காயா பழமாக காயா பழமாக போட்டு பார்த்துட்டு டக்குன்னு ஐயாவே சொல்லிட்டாரு, சரி நின்றுடலாம் அப்படின்னு நின்னார். அன்னைக்கு பிடித்தது சனி அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். ஏனென்றால் கடலூரில் வந்து அப்போ நிச்சயமாக வந்து இந்த கூட்டணியில் நின்று இவர் ஜெயிக்க முடியாது. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவரை பற்றி இப்போ இந்த கிளி ஜோசியனை காலி பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னோம் இல்லையா. இந்த கிளி ஜோசியர்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலூருக்கு பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு. இந்த பிரச்சாரத்துக்கு போகும்போது என்ன என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவர் எப்போவுமே திரைக்கலைஞர்கள் எப்போவுமே அசிஸ்டன்ட் வச்சுக்குவாங்க. டைரக்டராக இருந்தாலும் சரி, கேமராமேனாக இருந்தாலும் சரி, அவர்கள் அசிஸ்டண்ட்டை வைத்து எல்லா வேலையும் அவர்கள் தான் பார்ப்பாங்க. இப்படியே பழகிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவரோட டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்ஷன் அசிஸ்டண்ட்டையும் அவருடைய கேமராமேன் கேமரா அசிஸ்டண்ட்டையும் வந்து கூப்பிட்ருக்காரு. வாங்கப்பா, என் கூட சும்மா இருந்தால் போதும்ப்பா, உங்களுக்கு அரசியல் தெரியாது, என் கூட இருங்க, ஏதாவது நல்ல மேட்ரு தெரிஞ்சுன்னா நம்ம அடுத்த படத்துக்கு வச்சுக்கலாம் அப்படிங்கும்போது அவங்க மனசில் நினச்சிருக்காங்க, ஏன்னா நீங்களே ஒரு மேட்ரு தானே, உங்களை வச்சு அடுத்த படம் பண்ணிடுவோம், நாங்களே உங்களை வச்சு தான் கதை பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு ஆனால் வரலண்ணே. ஏன்னா சினிமாக்காரவங்களுக்கு அது ஒத்து வராது, தேர்தல் பிரச்சாரம்லாம் ஒத்து வராது. போனால் ஒரு சொஃபஸ்டிகேட்டடாக இருக்கணும், வரணும், போகணும். இது போய் வெயிலில் அலைஞ்சிக்கிட்டு எதுக்கு இவரை வந்து மாட்டி விட்டு மண்டையை கழுவி விட்டாங்க, என் தலையில் கையை வச்ச மாதிரி வடிவேல் கையை எடுத்தால் கையை கடிச்சிருவான்ற ரேஞ்சில் பாமக கையை வச்சிருச்சு. இனி நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி போனவர் என்ன பண்ணார், அதுதான் கிரகம்ன்றது. ஒருத்தன் வந்து எப்படி வேணாலும் குழியில் கொண்டு போய் குத்தி விட்டுரும் அப்படின்றதுக்கு என்னென்னா, சும்மா படுத்திருந்தவரை கூப்பிட்டு எலெக்ஷன் நிற்க வச்சா கடலூரில் போய் ஒரு ஐயனார் கோயிலுக்கு போயிருக்காரு. அந்த ஐயனார் கோயிலில் பார்த்தா அங்கே அவங்களுக்கு கிழங்கும், அதாவது பலருக்கு ஜோசியம் சொல்லலாம், பலருக்கு ஜாதகம் பார்க்கலாம். ஆனால் அந்த ஜாதகக்காரரும் ஜோசியம் பார்க்குறவரோட வாழ்க்கை என்ன ஆகும்னு அவருக்கே தெரியாது அப்படின்றது தான் உண்மை. அந்த வகையில் ரெண்டு கிளி ஜோசியக்காரர்கள் இங்கே உட்காந்துருக்காங்க. உடனே இவர் போயிருக்காரு. கிளி ஜோசியர் போய் இவர் ஒரு கிராம மனநிலையில் உள்ளவர் தான், எப்போவுமே யதார்த்தமான மனிதன் தான். அவர் நேராக போயிருக்காரு. கிளி ஜோசியம் பார்த்து ரொம்ப நாளாக இருந்திருக்கும். அது ஐயனார் கோயில்.
நம்ம போய் பார்க்கலாம். இதில் இரண்டு முரண்பாடு இருக்குன்னு நான் அடுத்து சொல்கிறேன். போகிறாரு, போனோடனே கிளி கிளியை பார்க்குறாரு, கப்புன்னு பாயில் உட்கார்றாரு. உடனே கிளியை திறந்து விடியான்றாரு. திறந்து விட்டு பாருங்க என்ன சொல்லுதுன்னு பார்த்தா அது ஐயனார் ஃபோட்டோவே எடுத்துடுது இந்த கிளி. எடுத்தால் உடனே அந்த ஜோசி என்ன சொல்கிறாரு, வாய் தெரியாத்தனமாக ஐயனாரே வந்துட்டார். ஐயனாரே வந்துட்டாருன்னா ஐயனார் தங்கர் பச்சனை காப்பாற்ற வந்தாரா அழிக்க வந்தாரான்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. எம்பி எலெக்ஷனில் தோக்க போகிறாரு, சரியா? ஐயனார் ஒரு அலர்ட் கொடுக்குறாருன்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா ஐயனார் எந்த வகையில் வந்து காப்பாற்றுவார்னு யாருக்கும் தெரியாது. இவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, வெற்றி நமக்கு அப்படின்ற மாதிரி ஐயனார் சொல்லிட்டாருன்ற மாதிரி இந்த கிளி ஜோசியர் சொன்ன உடனே கூட இருக்கவங்களாம் என்னென்னா, முதல்ல வந்து பத்திரகாளி படத்தை பாதாள காளி படம் வந்திருக்கு, வந்து மேலே போட்டிருக்கு கிளி, ஆனால் அதை ஓப்பன் பண்ணல. ஸோ அப்போ வந்து டக்குன்னு பக்கத்தில் இருக்க சொல்லியிருக்காரு, பாதா டக்குன்னு தங்கர் பச்சான் ஷாக் ஆகிட்டாப்புல. ஷாக் ஆகிட்டு என்ன கேட்டிருக்காரு, நே பாதாள காளியெல்லாம் வருது அப்படின்னு. விடுங்க தலைவா, நான் காரணத்தை அப்புறம் சொல்லிட்டேன் இருக்காரு. யோ என்னையா அப்பயே சொல்லி அடுத்து சீட்டு எடுக்க போதியா கிளி அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம அன்புமணி அவர்களே சொல்லியிருக்காரு, நம்மளோட நம்மளோட தாயாக இருக்கக்கூடியவர், நமக்கு உங்களுக்கு அவருக்கு ஒத்த வயதாக இருக்கலாம், ஆனால் இருக்கக்கூடிய சௌமியா அவர்கள் ஒரு காளி போன்றவர்னு சொல்லி அவருடைய கணவர் வந்து அன்புமணியை சொல்லியிருக்காரு. எனவே காளி படம் வந்தால் கூட நமக்கு நல்லது தான், இதை கூட அவங்ககிட்ட சொல்லி பெருமைப்பட்டுக்கலாம். நீங்கள் அண்ணா நீங்கள் நேற்று சொன்னீங்க அவர் காளியை பத்திரகாளி போன்றவர், அவர் வந்து பெண்களுக்கு ஒன்றுன்னா அப்படியே இது பண்ணிடுவார் அப்படி பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லி யார் சௌமியாவை அன்புமணியே சொல்லியிருக்காரு. ஏன்னா வீட்டில் அந்த காளி ஏதாவது அந்த ரூபத்தை காட்டியிருக்கலாம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பாதாள காளி வந்துச்சுன்னா நல்லது தானே, பாதாள காளியே வந்திருக்கு, அடுத்து வருங்காலத்தில் நம்ம தலைவராக ஒரு பாதாள காளியாக தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சௌமியா அன்புமணி வந்துட்டால் கூட நமக்கு நல்லது தானே. ஏன்னா அடுத்த ஏன்னா பெரியவருக்கு அப்புறம் அன்புமணி கட்சியை டெல்லியில் பார்த்துக்கிறதுக்கு சௌமியா அன்புமணின்ற ஒரு கணக்கில் தானே போடுறாங்க. ஏன்னா சௌமியா ரெண்டு பேர் ரெண்டு விதமாக தேர்ந்தெடுத்திருக்காங்க பாமகவில். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து ஒன்று நமக்கு அடிமையாக இருக்கணும், விவரம் தெரியாத ஆளாக, அரசியலே தெரியாத ஆளாக இருக்கணும், இல்லைன்னா நம்ம குடும்பத்தாளாக இருக்கணும் அப்படின்ற வகையில் என்ன பண்ணுறாங்க, டெல்லிக்கு வந்து ஹிந்தி தெரிந்த இங்கிலீஷ் தெரிஞ்ச சௌமியா அன்புமணியை தூக்கி அங்கே போட்டுறது. சொந்த குடும்பம் நம்மளும் இருக்கோம், குடும்பத்துக்குள்ளே ரெண்டு பேர் இருக்கோம், அடுத்து பிள்ளைங்களை கொண்டு வந்துடலாம். ஆனால் வந்து நம்பிக்கையான ஆளும் வேணும்ல, விவரம் நம்பிக்கையான ஆளாகவும் இருக்கணும், டெல்லியை பற்றி விவரம் தெரியக்கூடாது, அரசியல் அறிவும் இருக்கக்கூடாது, அரசியல் ஞானமும் இருக்கக்கூடாது, மோடியை பற்றியும் தெரியக்கூடாது. மோடியை பற்றி என்ன யார் ஊரே கழுவி ஊற்றினாலும் நம்ம த நமக்கு ஐயா சொல்லிட்டாருன்ற அடக்கமான ஆளாக இருக்கணுன்றக்காக தான் இவர் எடுத்திருக்காங்க. யாரை? தங்கர் பச்சானை. அப்போ ஒரே தராசில் வந்து அன்புமணி அவர்கள் ரெண்டு பேரை வச்சு நெருக்கிறாரு. ஒன்று வந்து தன்னுடைய மனைவியான சௌமியா, இன்னொரு பக்கம் நம்ம இவர் தங்கர் பச்சான். எப்படின்னா தங்கர் பச்சானுக்கு அரசியல் அறிவுன்றது சுத்தமாக கிடையாது அப்படின்றது அவருக்கு தெரியும், எதை சொன்னாலும் நம்பிடுவார், ஏற்றுக்குவார்னு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு தொடர்பு வேணும், நம்ம குடும்பத்தாளாக வேணுன்றக்காக சௌமியா போட்டிருக்காரு. அவரை காலின்னு வேறு சொல்லிட்டார், இவர் வேறு சீட்டில் பாதாள காலி எடுத்திருக்காரா. அதுக்கு அடுத்து வந்து ஐயனார் வந்துட்டார். சரி ரைட் எல்லாம் நல்லதுதான் சொல்லி முடிச்சிட்டாங்க. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இந்த வனத்துறை பா என்ன வனத்துறைக்கு ஒரு ஒரு இது இல்லையா, ஒரு இரக்கமே இல்லையா? ஆ இவர் ஜோசியம் பார்த்தாருன்றதுக்காக ரெண்டு கிளி ஜோசியரை பிடிச்சி உள்ள வச்சிட்டாங்க.
உள்ளே வச்சா அவங்க பொழப்பில் ஏதோ ஒரு நாளைக்கு ஐம்பது நூறு சம்பாரித்து வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருந்தால் தங்கர் பச்சான் போனார். ஏற்கனவே தங்கர் பச்சான் வாழ்க்கையை அன்புமணியால் கெட்டு போச்சு. தூங்கிட்டு இருந்த த தங்கர் பச்சனை சீட்டை கொடுத்து வெயில் அலைய விட்டு இருக்கிறதையும் பிடிங்கிட்டு விட போகிறாங்க. தங்கர் பச்சான் வாழ்க்கை கெட்டு போனது மட்டும் இல்லாமல் தங்கர் பச்சனால் கிளி ஜோசியம் வாழ்க்கையும் கெட்டு போச்சு. ரெண்டு கிளி ஜோசியம் நாலோட நாலு கிளியை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. நாலு கிளியை பிடிச்சிட்டு போனால் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளி ஜோசியரையும் பிடிச்சி போனால் அதுக்கப்புறம் திமுக மேலிடம், அதாவது ஆட்சியில் இருப்பவர்கள் தலையிட்டு, சரி பாவம் விடுங்க, வயசான ஆளாக இருக்காங்க, ஏன்னா கிளியை வைத்து ஜோசியம் பார்க்குற தவறு தான், ஒரு புறம் பல இடங்களில் பார்த்துட்டு இருக்காங்க. சரி நீங்கள் பிடிச்ச அதை காட்டி கொடுத்தது யார், இங்கே கிளி ஜோசியம் பார்க்குறான்னு காட்டி கொடுத்தது யார், நம்ம தங்கர் பச்சான். ஸோ காட்டி கொடுத்து அவங்க வாழ்க்கையை போயிடக்கூடாதுன்னு அப்புறம் பேசி இதுக்கு அன்புமணி அளவுக்கு போய் அன்புமணி அறிக்கை விடுற அளவுக்கு போயிருக்கு. என்னென்னா பாவப்பட்ட கிளி ஜோசியர்களை பிடித்து தங்கர் பச்சான் ஜெயித்து விடுவார் என்று அவர் சொன்னதற்காக அவரை திமுக அரசு பிடித்து வைத்திருக்கிறது அப்படின்னு ஒரு பிட்டை போட்டிருக்காரு. என்னென்னா எது வரைக்கும் பாதாள காளி மாதிரி எது வரைக்கும் பயனாங்க மாதிரி கிளி ஜோசியர் வரைக்கும் பயனாங்க. மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, நாசப்படுத்தி டாக்ஸை போட்டு இந்த நாட்டை ஒழிச்சு நாசமாக்கி தமிழர்களை அழித்து தமிழக தொழிலதிபர்களை அழித்து எல்லாத்தையும் இது பண்ணிகிட்டு இருக்கான். அவர்களோட போய் கூட்டணி வச்சுட்டு கிளி ஜோசியருக்கு ஒரு வக்காலத்து வாங்குறாராம். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. எனவே தங்கர் பச்சான் பாவம், ஒரு வரலாற்று சிறப்புமிக்க படம் எடுத்து ஒரு நல்ல கலைஞனை கொண்டு போய் இப்படி சிக்க வச்சு முட்டு சந்தில் கடைசியில் அவர் பேரை கெடுத்து, இதெல்லாம் பிற்காலத்தில் அவருக்கு வந்து ஒரு பெரிய அனுபவ பாடமாக இருக்கும். அவருக்கு வந்து இந்த தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சு படுதோல்வி அடைஞ்சதுக்கப்புறம் இதே ஒரு ஸ்கிரிப்டாக வச்சு படம் பண்ணலான் இருக்காருன்னு சொல்லி அவரோட அசிஸ்டன்ட் ஒருத்தர் சொன்னார். அப்படி கூட அண்ணன் ஐடியா பண்ணுறாரு அப்படின்னு. அதாவது லாட்ரி சீட்டை அறிமுகப்படுத்தும் போது அந்த காலகட்டத்தில் சொல்லியிருக்காங்க என்னென்னா, அதாவது விழுந்தால் வீட்டுக்கு, விழுகாவிட்டால் நாட்டுக்கு அப்படின்ற மாதிரி. சரியா? இப்போ நீங்கள் காசு கொடுத்து லாட்ரி சீட்டு வாங்கினீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு காசு போச்சுன்னா அது நாட்டுக்கு தான் வரப்போகுது, இல்லை உங்களுக்கு சீட்டு விழுந்துச்சுன்னா உங்கள் வீட்டுக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி. என்ன அப்படின்னா தங்கர் பச்சான் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. என்ன, ஜெயிச்சா எம்பி, தோத்தா ஒரு ப படத்துக்கு கதை கிடச்சிச்சு, இதை வச்சு படம் பண்ணிடலாம், இதை வச்சு உருட்டி இருட்டி தங்கர் பச்சனின் ஒரு ஏழை விவசாயியின் அரசியல் பயணம் அப்படின்ற மாதிரி ஒரு நாவலே எழுதிடலாம், ஒரு படத்தையும் பண்ணிடலான்ற மாதிரி அவர் மனசில் தாட் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவரோட அசிஸ்டன்ட் ஒருத்தர் சொன்னார். அப்படி தானே ஓடிக்கிட்டு இருக்கு. தலைவன் வந்து தோற்றுருவார், அது உறுதி, டெபாசிட் வாங்குவாரான்னு தெரில, ஆனால் டெபாசிட் வாங்குற கூட வாய்ப்பு இருக்குது, வாங்கிட்டாருன்னா கூட அடுத்து படம் பண்ணிடுவாருன்னே, வந்தோடனே வெயில் காலம் முடிஞ்ச உடனே படத்தை ஆரம்பிச்சிருவார் தங்கர் பச்சானின் அரசியல் ரூபம் அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சிருவார் அப்படின்னு சொன்னாங்க. சரி, எப்படியோ தங்கர் பச்சான் நல்லா இருந்தால் சந்தோஷம். ஆனால் தூங்கிட்டு இருந்த தங்கர் பச்சான் அப்படி தெருவில் இழுத்து விட்ட பாவம் யாரையுமே சும்மா விடாது. யாரை எழு யார் இழுத்து விட்டாங்களோ அவங்கள நான் சொல்கிறேன். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.